ரீசெண்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது இருக்கப்பட்டவன் செகண்ட் மேரேஜ் பண்ணுனான்னா அது வந்து ஒரு, அது எப்படி சொல்கிறதுனா ஒரு கலைநயத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் பார்க்குறாங்க எல்லாரும். அதே இல்லாதவன் ஒரு இரண்டாவது திருமணம் பண்ணாலோ இல்லை ஒரு பெண் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாலோ அதை வந்து ஒரு சமூகத்தில் ஏற்படுற ஒரு மாதிரியான விஷயங்களாக பார்க்குறாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல எனக்கு. பொதுவாக திருமணத்திற்கு மீறிய உறவுன்னு சொல்கிறோம்ல, அதாவது திருமணத்தை மீறிய உறவு, நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா கள்ளக்காதல். இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இந்த கள்ளக்காதல் எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு பேச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆணோ அல்லது பெண்ணோ அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு வர கணவன் இப்படி இருக்கணும், நமக்கு வர வேண்டிய மனைவி இப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் திருமணம்னு வரும்போது ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜுக்கு ஓகே சொல்லிடுவாங்க. அதாவது அப்பாவோட அழுத்தமாக இருக்கலாம், இல்லை அம்மாவோட அழுத்தமாக இருக்கலாம், இல்லை அந்த டைமில் கல்யாணத்தை முடிக்கணுன்ற வேற ஒரு அழுத்தமாக இருக்கலாம். சரி ஓகே கல்யாணத்தை முடிச்சிடுறாங்க. கல்யாணத்தை முடிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே உண்மையான குணங்கள் வெளியே தெரியும். ஆணுடைய குணம் பெண்ணுக்கும், பெண்ணுடைய குணம் ஆணுக்கும். இந்த ரெண்டு டைமிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கும். அதான் சொல்லுவாங்க நம்ம ஊரில், கல்யாணத்தை பண்ணி வச்சா சரியாக போயிருப்பான்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு பெரிய குழப்பம் நடக்கும். என்னன்னு தெரியுமா? இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே, இந்த பொண்ணு வந்து ஏற்கனவே நினச்சிருக்கும் பார்த்தீங்களா, நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு கணவன் வரணும், அந்த மாதிரியான ஒரு ஆள் கண்ணில் சிக்குவான். அதே மாதிரி தான் அந்த பையனுக்கும். இந்த பையன் எவ்வளோ விருப்பப்பட்டுக்கிட்டு இருந்தானோ அந்த மாதிரியான ஒரு பெண், அதாவது வாழ்க்கையில் சுமூகமாக போய்கிட்டு இருக்க நேரத்தில் அதே மாதிரி ஒரு பாவனையோட செயல்களோட ஒரு பொண்ணு கிடைக்கும். அப்போ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பெண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து அந்த ரசனை இருக்கும். சரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு பொண்ணுடா, சரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஆண்டா அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். ஆர்வம் இருக்கும், ரசனை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அவங்கள பார்க்கணும், அவங்கள பேசணும், அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தால் நேரம் போகிறது தெரியலன்றது இப்படி ஆரம்பிக்கிறது தான். அது அப்படியே மீறி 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 போய் திருமணத்தை மீறிய உறவு வரைக்கும் போயிடும். ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எப்போ தன்னுடைய முக்கியமான, அதாவது தன்னுடைய உடல் ரீதியான விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னா, எடுத்த உடனே எல்லா ஆம்பளைக்கிட்டையும் எல்லா பொம்பளைக்கிட்டையும் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்க மாட்டாங்க.
ஏன்னா எடுத்த உடனே அவாய்ட் பண்ணி பேசுகிற பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் அதே மாதிரி தான். எடுத்த உடனேலாம் எது எங்கேயுமே போய் ஈக்குவலாக ஈ அப்படின்லாம் போயிட மாட்டாங்க. அந்த நாள் பட நாள் பட பேசும் பொழுது பழகும் பொழுது ஏற்படுற உணர்ச்சிகள் மிகுந்த வார்த்தைகள் இவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது அவங்களுக்கும் அப்படியே தோணும். இந்த மாதிரியான விஷயங்கள் மீறும் பொழுது அந்த ஈர்ப்பு விசையில் ஏற்படுறது தான் அந்த கடைசியில் போகிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கள்ளக்காதல். ஆனால் அதே இதை அவங்க திருமணம் பண்ணாமல் இருந்திருந்தால் அந்த நபரை அவங்க சந்திச்சிருந்தாங்கன்னா அதுதான் அவங்களுடைய முதல் காதல். இது வந்து வெளிநாடுகளில் வந்து ரொம்ப சாதாரணம். இங்கே 6 மாதம் வாழ்ந்துக்குவான், அதுக்கப்புறம் வேணாம் இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி அங்கிட்ட ஒரு 6 மாதம் அது ஆண்களும் பெண்களும் அங்கே பழகிட்டாங்க. வெளிநாடுகளில் இது மேலை நாடுகளில் இது ரொம்ப சாதாரணமாக நடக்குது. ஆனால் இந்த கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப மறைமுகமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் என்னுடைய சர்வீஸ் ஃபீல்டுலேயும் சரி நிறையா விஷயங்கள்லையும் சரி நான் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ இங்கே வந்து கணவன் மனைவியாக இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருடைய கணவன் மனைவியாக வாழ்கிற நிறையா குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு செய்கிற தப்பு ஆணுக்கு தெரிஞ்சாலும் ஆண் செய்கிற தப்பு பொண்ணுக்கு தெரிஞ்சாலும் குடும்பம் உடஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காண்டியே நிறைய பேர் இதில் சமரசம் ஏற்படுத்திக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையவே கண்டினியூ பண்ணுறதா நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய கணவன் இன்னொரு தப்பு செய்கிறான்றது மனைவிக்கும் தெரியும், மனைவி ஏதோ தவறு செய்கிறா அப்படின்றது கணவனுக்கும் தெரியும். அந்த மாதிரியான குடும்பங்கள் நிறையா இருக்குது. இதை இல்லைன்னுலாம் யாரும் சொல்லிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா நான் நிரூபிச்சிருவேன். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். என் சர்க்கிளில் நான் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டில் எலி வெளியில் புளின்ற மாதிரி தான். பட்டையை போட்டுட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுட்டு வருஷம் மாத்திரம் மாலையை போட்டுட்டு தூக்கலாக இருப்பான் பையன். ஆனால் வீட்டில் இருக்க வரைக்கும் தான் அவன் அவளுக்கு சொந்தம், அதாவது கட்டின மனைவிக்கு சொந்தம். பையன் அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு வெளியில் வந்துட்டானா அவனால கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் பொண்ணுங்கள்ல நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வேற ஒரு இடத்துல இருக்குது, வேற ஒரு நபர்கிட்ட இருக்குதுன்னா மறைமுகமான பேச்சுக்கள் இருக்க தான் செய்யுது, இன்னைக்கு வரைக்குமே இருக்க தான் செய்யுது. ஸோ பெண்களை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் ஆண்களையும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனசு ஒன்று தான். தனக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து அவங்க வேணுன்ற ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களால அதுலேருந்து வெளிவர முடியாத மாட்டி சூழ்நிலை நிறையா இருக்கும். இதில் இருக்க ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பொண்ணை கொடுக்கும் போதும் பொண்ணை எடுக்கும் போதும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் சரி பையன் வீட்டுக்காரங்களும் சரி ரொம்ப விசாரிப்பாங்க.
இந்த பையனுடைய கேரக்டரு, பொண்ணோட கேரக்டர்லாம் நிறையா விசாரிப்பாங்க. ஆனாலும் கடைசி நேரத்தில் காலவாரி விட்டுரும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க விசாரிச்சதுக்கான பலனும் இருக்காது, அவங்க விசாரிச்சதுக்கான பலனும் இருக்காது. ரெண்டுமே ஏடா கூட பொருத்தமாக இருக்கும். அது டைவர்ஸ் வரைக்கும் போகும், இல்லை இடிச்சு பிடிச்சி ஓடும், அப்படியே இழுத்துக்கிட்டே ஓடும் வண்டி மாடு மாதிரி. ஆனால் இந்த பொண்ணும் இந்த பையனும் விருப்பப்படுற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை யார்ட்டையும் விசாரிக்க முடியாது. அவங்க திருமணம் ஆகிருச்சு, ஸோ இதை வந்து சைலண்டாக தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க ஆரம்பத்தில். இந்த ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க போங்கன்றது மீறி வா போன்றது ஆகி வாடி போடின்னு ஆகி வாடா போடான்னு ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி ஆகி கடைசியில் ஆகியே போயிடும். இதில் எது சரி எது தப்புன்னு இங்கே வந்து நியதியே கிடையாது. இருக்கப்பட்டவன் செஞ்சா ஏ அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம்டா அப்படின்வாங்க. இல்லாதவன் செஞ்சுட்டா சே கருமத்தை இதெல்லாம் போய் அப்படின்ற பேராகி போயிடும். ஆனால் இந்த திருமணத்தை மீறிய உறவு சரியா தவறான்னு கேட்டீங்க அப்படின்னா இதை சரின்னு சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா குடும்பத்தில் திருமணத்தை மீறிய உறவு இருக்கிற ஆணும் சரி பெண்ணும் சரி ஏதோ ஒரு விஷயத்தில் அதுக்குள்ளே இறங்கியிருப்பாங்க. மன ரீதியான விஷயங்கள். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, திருமணத்தை மீறிய உறவு கள்ளக்காதலில் வந்து உடல் ரீதியான விஷயங்கள் தான் இருக்குன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் அதையும் மீறி தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணோ இல்லை தனக்கு பிடிச்ச ஒரு ஆணோ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், அதாவது எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அந்த பையனுக்கு தேவையான அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் தான் செய்வேன் அப்படின்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு இரண்டாவது திருமணத்திற்கு சமமான ஒரு விஷயம். படையப்பா படத்தில் சொல்லுவார்ல, மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு என்னதுன்ற மாதிரி பொண்ணு அந்த ஊரில் இருக்கும். அதுவும் திருமணமான பொண்ணாகவும் இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாத பொண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணுக்கு உரிய எல்லாத்தையும் நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் நிற்பான். அதேமாதிரி தான் இந்த ஆண் திருமணம் ஆன ஆணாவே இருந்தாலும் இன்னொரு பொண்ணு, இவரை ரொம்ப விருப்பப்படுற ஒரு பொண்ணு, அவருக்கு என்ன நடந்தாலும் அவருக்கு வேணுன்ற எல்லாத்தையும் நான் தான் செய்வேன், என் கண்ணிலே படாட்டியும் பரவாயில்ல, அவருக்கு வேணுன்றதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு எங்கேயே இருந்து செய்வாங்க. இதை வந்து நம்ம மறுக்கவும் முடியாது, எதுக்கவும் முடியாது. ஸோ இதை வெளியில இருந்து பார்க்கும்போது அது கள்ளக்காதல், திருமணத்தை மீறிய உறவுன்னு பேர் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பேர் வச்சுக்கிட்டாலும் இதில் வந்து ஒரு தூய்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நட்பு இருக்கும். விட்டுட்டும் போக முடியாது, அடிச்சு பிடிச்சி உருளவும் முடியாது. ஆனால் இதை தவறாக பயன்படுத்துறது நிறைய பேர் இருக்காங்க. நான் இப்போ பேச வந்தது அது ஒன்று தான். ஒரு ஆணோ பெண்ணோ திருமணத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ நீங்கள் ஒருத்தருடைய பழகணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தரோட பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு தகுதியான நபரா நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் திருமணத்திற்கு முன்னோ அல்லது பின்னோ நீங்கள் பேச வேண்டியது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதற்கு தகுதியான நபரா, முழுமையான தகுதியான நபரான்றதை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதுக்குள்ளே காலே வைக்கணும்.
நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, பெண்களை ஏமாற்றி பணத்தை ஃபுல்லாக பிடுங்கிக்கிட்டு அது கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னை ஏமாற்றி பணத்தை பிடுங்கிட்டாங்க. அது வெளியில இருந்து பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கேவலமான விஷயமா தெரியலாம். ஆனால் அவங்க மனசுக்குள்ள சரி நம்மளுக்கு வந்தவன் தான் சரியில்லை, இனிமேல் வந்தவனாவது நம்ம நல்லா வச்சு பார்த்துக்குவான்னு நினச்சி தான் அவன்கிட்ட பேசவே ஆரம்பிச்சிருப்பாங்க. கடைசியில் அவனும் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டானேன்ற ஆதங்கம் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? சூசைட் வரைக்கும் கொண்டு போயிடும். இப்போலாம் நிறையா பார்த்துருப்பீங்களே, நல்ல காதலை விட கள்ள காதல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்கக்கிட்ட எதிர்பார்த்து அவங்க லிங்க் ஆயிடுறாங்க. அதில் லாக் ஆனால் வெளியில் வரவே முடியாதுன்னுவாங்க. ஒரு குடிகாரனை குடியிலேருந்து வெளியில் கொண்டு வரது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் பெண்களும் நல்லா லைஃப் போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிட்டா கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றிக்கிட்டு தெரியுமா. நான் என்னைய மாதிரி ஒரு கிரிக்கென்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்க வரைக்கும் எல்லாத்தையும் உறிஞ்சு உழுப்பு தடவுற அளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் நடுத்தல விட்டுட்டு பெப்பே காமிச்சிட்டு போயிடுவாளுங்க. நான்லாம் அனுபவிச்சிருக்கேன்ப்பா, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் ஆகாதவங்களாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கெத்து வச்சுக்கோங்க. அந்த கெத்தை எப்போ யாருக்கிட்ட விட்டு கொடுக்கலாம்? ஏன்னா ஒரு தடவை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் பொம்பளை பிள்ளைகளை சுத்தமாக மதிக்காதுங்க. ஸோ அதை விட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அவங்க சரியா தவறா, உண்மையை தான் பேசுகிறாங்களா, உண்மையான இடத்துல தான் இருக்காங்களா, நாளைக்கு இவங்கக்கிட்ட நம்ம பேசுறதுனால பழகுறதுனால நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வருமா, இல்லை நம்ம குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வருமா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை எந்த அளவுக்கு நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும், அவங்களும் அதுக்கு ஒத்து வருவாங்களா, முக்கியமானது இதுதான். இப்போ ஒரு ஆண்கிட்ட போய் ஒரு பெண் நான் எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அந்த பையன் அதை எப்படி எடுத்துக்கிறான்? பிடிச்சிருக்கு அப்படின்றது சாதாரண வார்த்தை தான், ரொம்பலாம் நல்லா டீப்பாலாம் போகாதீங்க, சாதாரண வார்த்தை. எனக்கு இப்போ விஜய் ஒரு படம் ஓடுதுன்னா விஜய் பிடிச்சிருக்கு, அஜித்தை பிடிச்சிருக்கு, ரஜினியை பிடிச்சிருக்கு, கமலை பிடிச்சிருக்குன்றது அது ஒரு வார்த்தை தான். ஆனால் அந்த பையன் அந்த வார்த்தையை எப்படி எடுத்துக்கிறான் அப்படின்றது தான் விஷயம். ஏன் என்னை பிடிச்சிருக்கான்னு சொல்லி வேகமாக அப்படி போய் கட்டிப்பிடிக்க கூடாது. அப்படிப்பட்ட பசங்க நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொஞ்சம் யோசிச்சு தான் நீங்கள் இந்த விஷயத்தையே சொல்லணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நிறையா விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக ஒரு ஃபோனை வாங்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஃபோனில் முக்கால்வாசி விஷயங்கள் தெரிஞ்சு போயிடும். பிளாக்மெயிலர்ஸ் இப்போ ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் சொல்கிறேன். நிறையா பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிற பெண்கள், மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஆண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி சூழலில் எங்கேயாவது போகும்போது பஸ்ஸில், ட்ரெயினில், பக்கத்தில் கூட ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை அந்த நேரத்தில் நம்ம பயணத்தின் போது கூட ஒரு 2 செகண்ட் கிராஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இவங்களை அன்றைக்கி பார்த்தோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அது அழகாக இருக்க பொண்ணாகவும் இருக்கலாம், சிவப்பாக இருக்கிற பொண்ணாகவும் இருக்கலாம், இல்லை அழகாக இருக்கிற ஆணாகவும் இருக்கலாம், கருப்பாக இருக்கிற பையனாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் சொல்லலாம். உருவமோ கலரோ நடவடிக்கையோ இதில் எதுவுமே சேர்க்காது. அந்த நேரத்தில் இருக்கிற சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கும், அந்த சூழ்நிலை இழுத்து விட்டுட்டு போயிடும். ஸோ எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க, என் மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டே இருக்குதுன்னு, அந்த ரெக்கையை உடச்சி விட்டுட்டா அது பறக்காதுன்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்ம மேக்சிமம் என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்க அது ஏதாவது இருந்துச்சுன்னா அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா மற்ற விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆக மாட்டோம். நிறைய பேர் பண்ணுற தவறு அதுதான். ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி பையனும் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொண்ணும் இன்றைக்கி வந்து ரொம்ப ரேரு. ஏன்னா மனசளவில் ஒரு பையனை வந்து விரும்பிட்டாலோ மனசளவில் ஒரு பொண்ணை விரும்பிட்டாலோ பையன் அடுத்து கல்யாணம் பண்ணுற பொண்ணையோ வந்து ரெண்டாவது இடத்துல தான் வச்சு பார்த்துக்குவோம். இது நான் சொல்கிற எல்லாருக்குமே புரியும். ஏன்னா ஏதாவது ஒரு சூழலில் நம்ம ஒரு பொண்ணையோ பையனையோ பார்த்து விருப்பப்பட்டிருப்போம். சும்மா பஸ் ட்ராவலில் போகும்போது கூட இந்த பையன் சூப்பராக இருக்கா, சைட் அடிக்காத பொண்ணும் இருக்காது, அந்த மாதிரி சைட் அடிக்காத ஆணும் இருக்க மாட்டான். ஸோ அதே தான் எப்போ நம்மளுடைய மனசுக்குள்ளே வந்து ஒரு பொண்ணோ பையனோ, திருமணம் ஆனவங்களாக இருக்கலாம் ஆகாதவங்களாக இருக்கலாம், வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யார் வந்தாலும் அவங்க வந்து இரண்டாவது இடத்துக்கு தான் போகிறாங்க. அந்த முதல் இடத்துல இருக்கிறவங்க தவறு செய்யாத வரைக்கும், அந்த முதல் இடத்துல நம்ம ஒருத்தர் வச்சுருப்போம்ல, எனக்கு எல்லாமே அவ தான் அப்படின்ற இடத்துல, எனக்கு எல்லாமே அவன் தான் அப்படின்ற இடத்துல, என்னைக்கு அவன் கைகளை விடுறானோ, என்னைக்கு அவன் காலை வாரி விடுறானோ, அன்னைக்கு அந்த இரண்டாவது இடத்துக்கு வர்றவங்க முதல் இடத்துக்கு வந்துடுவாங்க. இது ஆதி காலத்துல இருந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்குது, இதை மறுக்கலாம் முடியாது. ஆனால் நம்ம ஜென்ரேஷன் ஒன்று இப்படியே போயிருச்சு. ஆனால் நம்ம ஜென்ரேஷன் பார்க்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பசங்களும் பொண்ணுங்களும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இங்கே ஒரு 3 மாதம் லவ், அங்கே ஒரு 2 மாதம் லவ்ன்ற மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கதா காதுக்கெல்லாம் வருது, நிறையா இருக்குது. ஸோ இனி இந்த ஜென்ரேஷனுக்கு மேலே திருமணம் அப்படின்றதே வந்து ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தான் இருக்கும். நம்ம கண்ணால் பார்த்துருப்போம் நிறையா டிவி ஷோஸில், என் கணவன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், என் கணவன் இல்லாமல் என்னால் உயிரே வாழ முடியாது அப்படின்னு சொன்ன ஆண்கள் பேசுகிற வார்த்தையை மாதிரி பெண்கள் பேசுகிற வார்த்தையை மாதிரி நிறையா கேட்டிருப்போம். ஆண்களும் சொல்லுவாங்க, ஐயோ என்னுடைய மனைவி இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு. ஆனால் அதே ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கு, இது ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அது நம்ம பக்கத்தில் இருக்கணும், தூரத்தில் இருக்கணும்லாம் இல்லை, இருக்குது அப்படின்றத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்ல வழியாக அந்த பாதையில் போய்கிட்டே இருந்தால் போதும். இழுத்து பிடிச்சி நம்ம நிப்பாட்டணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த பிளாக்மெயில்ஸு, சண்டை சச்சரவு, வெளியில் வந்து பப்ளிசிட்டி ஆகி பஞ்சாயத்து ஆகும். ஸோ ஒருத்தரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு தகுதியான நபராக அவர் அப்படின்றத முதல்ல பாருங்கள். ஒரு பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த பொண்ணு நம்மளுக்கு தகுதியான நபரா, அந்த பொண்ணுனால நாளைக்கு பிரச்சனை வருமான்றதை முதலே பார்த்துருங்க. எப்பயுமே ஒரு சிம்பிளான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புத்தர் அங்கே போய் உட்காரணும்னா போதி மரத்துக்கடியில் போய் போதி மரத்துக்கடியில் உட்கார்ந்ததுனால தான் ஞானம் வந்ததுன்னெலாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவர் நிறைய அனுபவிச்சிட்டாரு. ஸோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த ஞானம் பிறந்தது. ஸோ ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லணும்னா அதை அனுபவிச்சனால தான் சொல்ல முடியும். நான் அனுபவிச்சிருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பஞ்சாயத்தை பார்த்துட்டேன். ஸோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சினி ஃபீல்டில் இருக்கவங்க, சாரி சினி ஃபீல்டுன்றதை விட சோர்ஸில் இருக்கவங்க ஒரு இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கதா ஒரு மேட்ரு வந்துருந்துச்சு. ஆனால் அதே நபர் தன்னுடைய கணவனை புகழ்ந்து பேசின வீடியோக்களையும் நான் பார்த்துருக்கேன். இதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரே வார்த்தையாக சொல்லணும்னா, நாம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நமக்காண்டி கவலைப்படுறதுக்கான ஆட்களே கிடையாது. அதிகபட்சம் போனால் எப்படா அடுத்த ஆளை கொண்டு வந்து அந்த இடத்துல நிப்பாட்டுவோன்ற எயிட்டிங்கில் இருப்பாங்க. ஸோ உங்கள் கூட இருக்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாங்கன்னா அதை அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லிடுங்க, காலை வாரி விடாதீங்க. பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருங்க, சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. நான் சொல்கிறதுல எவ்வளோ பேருக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு தெரியல, எத்தனை பேர் என்னை கேள்வி கேட்க போகிறீங்கன்னு தெரியல. என்னை கேள்வி கேட்டீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இங்கே அன்பு, பாசம், கருணை, நட்பு, காதல் இதெல்லாம் வந்து இப்போ ரெண்டாம் பட்சமாக போய்கிட்டு இருக்கு. மனசுக்குள்ளே கட்டுப்பாடுன்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது குடும்பமாக இருந்தாலும் போய்கிட்டே இருக்கும். அந்த கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா இது மட்டும்தான் என்னால் தெளிவாக சொல்ல முடிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை இதுதான். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்ல முடியலை என்னால். ஏன்னா ஏடா கூடமாக போச்சு, நாளைக்கு என்னைய கேள்வி கேட்பீங்கல்ல, அதுக்காகத்தான் கொஞ்சம் ஒளிவு மறைவாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் நட்பு வட்டத்தில் யாராக இருந்தாலும் சரி, ஷார்ப்பாக இருங்க அந்த கத்தி மாதிரி. எப்பயுமே எடுத்த உடனே யாரையும் பார்த்து சரி தவறு அப்படின்னு கணிச்சுக்கிட்டு பின்னாடியே போயிடாதீங்க. பிடுங்கிட்டு விட்டுருவாங்க, ஏன்டெல்லாம் பிடுங்கிட்டாங்க விட்டுட்டாங்க.